எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. நம்ம சப்பாத்திக்கு ரோட்டிக்கு நிறைய சைட் டிஷ்ஷஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ரெஸ்டாரண்ட்ஸில் ஆர்டர் பண்ணுற ரெசிபீஸ் நம்ம வீட்லேயே பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுவோம். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது veg makhanwala. நம்ம இதில் நிறைய காயெல்லாம் சேர்த்து ஹெல்த்தியாக, நல்ல க்ரீமியாக, டேஸ்டியாக, ரொம்பவே ரிச்சாக பண்ண போகிறோம். ஸோ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் 2 க்யூப்ஸ் வெண்ணெய் சேர்த்து வெண்ணெய் உருகுனதும் 1 டீஸ்பூன் சீரகம், 5 காஷ்மீரி மிளகாய், 6 பல்லு பூண்டு, நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி, 10 முந்திரி பருப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூட பொடுசா நறுக்குன 2 வெங்காயம் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே 4 தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளியை வெண்ணெயில தான் வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பேனை மூடி ஒரு 10 நிமிஷம் தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வேக விடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு, தக்காளியும் நல்லா மசிச்சிருக்கு. இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு வேற போலுக்கு மாற்றி ஆற விடுங்க. ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மசாலாவை வேற போலில் எடுத்து வச்சிருங்க. ஒரு பேனில் 3 கியூப்ஸ் வெண்ணெயை சேர்த்து வெண்ணெய் உருகுனதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்து ஒரு தடவை வறுத்துட்டு இது கூட நறுக்கின 1 cup carrot, 1 cup beans, 1 cup cauliflower. காலிஃப்ளவரை நல்ல சுடு தண்ணியில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணிட்டு சேருங்க. அரை கப் பச்சை பட்டாணியை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. பார்த்தீங்கன்னா நான் கேரட்ஸ், பீன்ஸ் எல்லாத்தையும் ஒரு அளவுக்கு மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடுசாக நறுக்க வேண்டாம். காயெல்லாம் ஒரு 5 நிமிஷம் வதங்கினதும் ஒரு பெரிய குடமிளகாயை வெஜ்ஜஸாக நறுக்கி சேர்க்கலாம். இந்த டிஷ்ஷில் சேர்க்குற வெஜிடபிள்ஸ் எல்லாமே உங்கள் சாய்ஸ் தான். நான் இதில் உருளைக்கிழங்கு சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு தடவை கலந்து விடுங்க. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேனை மூடி ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதில் வெங்காயம் தக்காளி மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை காய் கூட நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ மசாலா கூட அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்க்கறதால ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா பேலன்ஸ் ஆகி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. இப்போ இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்துக்கலாம். க்ரீம் இந்த டிஷ்ஷுக்கு ஒரு நல்ல ரிச்னஸ் கொடுக்கும். கொஞ்சமாக கசூரி மேத்தி கசக்கி சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த veg makhanwala எவ்வளோ ரிச்சாக சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. ஃபைனலாக ஒரு க்யூப் வெண்ணெயை சேர்த்து இறக்கிடலாம். இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வெஜ் மக்கன்வாலாவை நீங்கள் வந்து ரோட்டி, ஃபுல்கா, சப்பாத்தி, நான், புலாவ், ஜீரா ரைஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சர்வ் பண்ணலாம். இதில் நான் சொல்லியிருக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.